ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்களானது நிறைய விஷயங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்னே சொல்லணும். ஸோ சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பதட்டங்கள், நிறைய சங்கடங்கள், நிறைய கஷ்டங்களோட உங்களுடைய வாழ்க்கையை கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்குரிய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, அதோட செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் தெரியும், சிம்மராசி நேயர்களுக்கு அஷ்டம சனியினுடைய ஆதிக்கமானது இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ இதனால் பல துன்பங்கள் கஷ்டங்களோடு இருந்தாலுமே கூட சிம்மராசி நேயர்களாகிய நீங்களே இந்த கஷ்டத்தை பார்த்து பயந்துட்டீங்கன்னா மற்றவங்களாம் எப்படி? ஸோ நீங்கள் எதையுமே வந்து பொருட்படுத்திக்காதீங்க. ஏன்னா எல்லாமே வந்து உங்களால் சமாளிக்க முடியும். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அவங்களுடைய கடமைகள் என்ன அப்படின்றத உணர்ந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தைரியமாக வந்து செயல்படக்கூடியவங்க. இவங்க வந்து யாருக்கும் வந்து பயந்து போய் இதை செய்ய மாட்டாங்க, ஒதுங்கி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களே கிடையவே கிடையாது. ஸோ எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு தான் இவங்க அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினாறாம் தேதிக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதாவது இந்த டைமில் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஸோ அதுவும் தனியாக கிடையாது, ராசிநாதன் ஆட்சி பெற்று தனாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில கேது பகவான் வேற இருக்கிறாரு. ஸோ இந்த டைம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது புதனும் சூரியனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் புத ஆதித்ய யோகம் வந்து ஏற்படும். இந்த புத ஆதித்ய யோகம் யோகங்களிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யோகம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த கிரகங்களுடைய அமைப்புகளானது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளத்தை கொடுக்கும், சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. அதுவும் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. குரு நல்ல வலுவாக இருக்கிறாரு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சிகளானது கிடைக்கும். அரசியலில் ஏற்றம் பெறுவீங்க. அரசியலில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள்லாம் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு லெவல் வந்து வேற மாதிரி இருக்குது. நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்ப்பீங்க. மேலும் சமுதாயத்தில் மற்றவங்க மதிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து இருப்பீங்க. மற்றவங்களுடைய மதிக்கக்கூடிய எண்ணம் அவங்களுடைய மனசில் உருவாகுது பார்த்தீங்களையா, அந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்வீங்க. ஸோ அது உங்களுடைய வளர்ச்சியை வந்து பெருக்கிக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி. கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்க மத்தியில் வந்து ஒரு நல்ல இடத்துல தான் இருப்பீங்க, நல்ல ஒரு அபிப்பிராயத்தில் தான் இருப்பீங்க. பெரும்பான்மையான சிம்மராசி நேயர்கள் மற்றவங்களுடைய மனதில் வந்து நல்ல ஒரு இடத்துல தான் வந்து இருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல உங்களுக்கு சனி பகவான் ராகுவோட வந்து இணைவு பெற்று ராசியை வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ எந்த காரியம் செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் தாமதங்கள் தான் வந்து இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இவ்வளோ நாளாக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அது உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நடக்கவே நடக்காது. அதுக்குன்னு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், கொஞ்சம் டிலே ஆகும். ஒரு பணமே கூட நீங்கள் யார்ட்டையும் கேட்குறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது டக்குன்னு. ஸோ அதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து கொஞ்சம் அரசல் புரசலாக இருந்து அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இப்படி தாமதம் ஆகுது அப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன தான் உங்களுக்கு சனி பகவான் பாதிப்பில் கொடுத்துட்டு இருந்தாலுமே குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குது. குருவோட பார்வை இந்த இடத்துல நல்லா பதியறதுனால அவங்களுடைய தாக்கம் எல்லாம் குறைவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே வந்து ஏற்படாது. தொடர்ச்சியாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய வகையில் தான் இருக்கும். யாருமே வந்து உங்களுக்கு குறை சொல்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. நீங்கள் செய்கிறத நினச்சி அவங்க பெருமை தான் படுவாங்க, அவங்க அதை பார்த்து சந்தோஷம் தான் படுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் உங்களை வந்து வச்சுருப்பாங்களே. அந்த அளவுக்கு உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். எல்லாரும் வந்து உங்களை நல்ல பிள்ளை, நல்லவங்க அப்படின்ற ஒரு சொல்லு வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. யார் என்ன தான் உங்களை குறை சொன்னாலுமே கூட, யார் என்ன உங்களுக்கு வந்து தொந்தரவு செய்தாலுமே கூட அதை பற்றியெல்லாம் நீங்கள் எப்போதும் வந்து கவலையே பட மாட்டீங்க. ஸோ கவலைப்படவே படாதீங்க. அது தேவையில்லாத ஒரு கவலை தான். அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நீங்கள் விட்டுட்டு போயிடுங்க. மதிப்பு மிக்க நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, எனக்கு இவன் மேலே வந்து நல்ல மரியாதை இருக்குது, எனக்குன்னா எல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள், நண்பிகள், அதாவது தோழர் தோழிகள் யார் இருந்தாலுமே அவங்களுடைய தொடர்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அவங்க மூலிமா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாகவே சிம்மராசி நேயர்கள் இந்த டைமில் நீங்கள் எப்படி சிந்திக்கணும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் வந்து என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழி வந்து நீங்கள் செயல்படுங்க. அந்த செயல்களை மட்டும் செய்யுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய யோகம் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அம்சம் நல்லாவே இருக்கும். அதை நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு சிலருக்கு வந்து தடைகள் இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ மகாலட்சுமியினுடைய யோகம் இருக்குது அப்படின்னு கூடியவங்க இந்த டைமில் மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த பொருட்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க, இல்லை உங்களுடைய கைகளால் வாங்குங்க. அது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் உங்களுக்கு அந்த யோகம் இருக்குது. சூரியன் ஆட்சி பெற்று பலம் பெற்று இருக்கிறதுனால அரசியலில் இருக்கக்கூடியவங்களாம் டாப்பில் இருப்பீங்க. ஸோ சூரியன் எப்படி தனித்து இருந்து சிறப்பாக வந்து ஒளி கொடுக்குறாரோ அதே மாதிரி தான் நீங்களும் வந்து இருப்பீங்க. செல்வாக்கு சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து நடக்க இருக்குது. அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த நிறுவனத்திலேயே உங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்து நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு வீண் அலைச்சல், இரவு நேரங்களில் கண் விழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் அவங்களுடைய ஒர்க்கை பொறுத்து, அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை பொறுத்து மாறுபாடு அடையலாமே தவிர மற்றபடி அவங்களுக்கு பெருசாக எந்த விதமான கவலையும் படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
சரியான இடத்துல உங்களுடைய சரியான கடமைகளை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்கும், அதுலேருந்து நீங்கள் எப்போதுமே விலகவே கூடாது. நீங்கள் கரெக்டாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அனைவருக்குமே வந்து நீங்கள் உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறக்கூடியவர்கள், நிறைய பாராட்டுக்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலும் தனஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ நீங்கள் எந்த போட்டியாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் போட்டின்னு வந்துட்டு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான் இருக்குது. அதனால் போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்மராசியுடைய குழந்தைகளெல்லாம் ஸ்கூலில் வந்து காம்படிஷன் வைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கானதாக இருக்க போகுது. மேலும் உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். முன்னாடி கூட அடிக்கடி வந்து அவங்க நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், இல்லை பிரச்சனைகளால் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து இருக்காதுங்க. எல்லாம் மாறி அவங்க வந்து நல்லாவே இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பாதிப்புகள் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க மட்டும் அவங்களுடைய நலன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் இப்போன்னா முன்னாடி இருந்ததை விட நல்லா தேறி வந்துருவாங்க. மேலும் சிம்மராசியை உடையவர்கள், அதாவது உங்களுடைய வீட்டில் தாயார் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இந்த டைமில் எங்கேயாவது தீர்த்த யாத்திரை போயிட்டு வரதுக்கான பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில், அவங்களுடைய பல நாள் ஆசையாக இருக்கக்கூடிய வகையில் எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடியவர்கள் எல்லாருமே நல்லா வந்து படிக்க முடியும். நிறைய தேர்வுகளில் மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய தேவைகள், உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உடனுக்குடன் வந்து செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அமைப்புகளை தான் சிம்மராசி நேயர்கள் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. எவ்வளவு தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே இப்போ தீரக்கூடிய ஒரு நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் இந்த டைமில் இருக்குது. ஸோ இந்த யோகத்தால் நிதி, குடும்பம் இது போன்ற விஷயங்கள்லையும் நீங்கள் நல்ல பலன்களை மட்டும்தான் வந்து அடைய போகிறீங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் சந்தோஷப்படுறதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு சூரியன் ராசியில் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அவர் கூட புதன் சேர்ந்து புதாதித்ய யோகத்தையும் கேதுவோடு இணைந்து திரிகிரக யோகத்தையும் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதனால் நல்ல ஒரு மாற்றங்கள் தான் உங்களுக்கு வந்து உருவாக போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இந்த திரிகிரக யோகத்தால் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும். பல நாள் பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிதி ரீதியாக உங்களுக்கு லாபங்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்து கிடைக்கும். வேலையாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நேர்மறையான விஷயங்கள், நேர்மறையான மாற்றங்கள் தான் வந்து உருவாக போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது போன்ற நல்ல கிரகங்களோட மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய வகையில் மாற்றங்கள் நல்ல வழியில் வந்து உருவாக போகுது. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ராகு காலமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம், அதாவது நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே ராகு காலம் வரும் ஞாயிற்றுக்கிழமையில். அந்த டைமில் பைரவரை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. பைரவருக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் இட்டு சிவப்பு அரளி பூக்களால் மாலை போட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ சிம்மராசி நேயர்கள் இந்த டைமில் வழிபாடு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு கடவுள்னா அது பைரவர் தாங்க. பைரவரையும் சனீஸ்வர பகவானையும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.